நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பதிவை இறுதி வரை பார்த்து லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் செய்யவும் மற்றும் பெல் பட்டனை அழுத்தினால் நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினால் அது எனக்கு உற்சாகம் கொடுக்கும். நன்றி, வணக்கம். வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். இசைஞானியார். இசைஞானியார் நாயனார் சடைய நாயனார் தம்பதிக்கு மகனாக சுந்தரமூர்த்தி நாயனார் பிறந்தார். ஆகஸ்ட் தாய் தந்தை மகன் மூவரும் நாயன்மார்கள். இசைஞானியார் என்பவர் சைவ சமயத்தில் நாயன்மார்கள் என போற்றப் பெறும் 63இல் உள்ள 3 பெண்மணிகளுள் ஒருவராவார். இவர் சைவக்குரவரான சுந்தரமூர்த்தி நாயனாரின் அன்னை ஆவார். சுந்தரமூர்த்தி நாயனாரை பெற்றமைக்காகவும் சைவ நெறியில் நின்றமைக்காகவும் அவரது பெற்றோர்கள் இருவரையுமே நாயன்மார்கள் பட்டியலில் சேக்கிழார் இணைத்துள்ளார். திருவாரூரில் வாழ்ந்த ஞான சிவாச்சாரியாருக்கு மகளாகப் பிறந்தார். இவர் கௌதம கோத்திரத்தினை சேர்ந்தவர். திருவாரூரில் உள்ள சிவபெருமானின் மீது பக்தி கொண்டவராக இருந்தார். இசைஞானியார் திருமண பருவத்தினை அடைந்ததும் ஞான சிவாச்சாரியார் சிவபக்தரான சடையநாயனார் என்பவருக்கு திருமணம் செய்து வைத்தார். இசைஞானியார் சடையநாயனார் தம்பதியினருக்கு மகனாக சுந்தரமூர்த்தி நாயனார் பிறந்தார். சுந்தரமூர்த்தி நாயனார் தாம் பாடியருளிய திருத்தொண்ட தொகையில் பல இடங்களில் தம் பெற்றோர்களைப் பற்றி சிறப்பித்துக் கூறியுள்ளார். இசைஞானி காதலன் அடியார்க்கும் அடியேன் திருத்தொண்ட தொகை. இசைஞானியார் நாயனார் சிவபக்தியும் பதிபக்தியும். சோழவள நாட்டில் கமலாபுரத்தில் திருவாரூர் கௌதம கோத்திரத்தைச் சேர்ந்த ஞான சிவாச்சாரியாருக்கு இசைஞானியார் மகளாகப் பிறந்தார். சிறுவயது முதல் சிவபெருமானின் மீது மிகுந்த அன்பும் பக்தியும் கொண்டு சிறந்த சிவபக்தியாக வாழ்ந்தும் வளர்ந்தும் வந்தார். இவர் திருவாரூரில் உள்ள தியாகராஜர் மீது பெரும் பக்தி கொண்டவராக இருந்தார். குழந்தை பருவம் முடிந்து திருமணப் பருவத்தை அடைந்ததும் இவர் திருமுனைப்பாடி நாட்டில் உள்ள திருநாவலூரில் ஆதி சைவ மரபில் வந்த சிறந்த சிவபக்தரான சடையனார் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். சுந்தரமூர்த்தி நாயனாரை மகனாய் பெற்றதாலாயே தாயான இசைஞானி நாயனாரையும் தந்தையான சடைய நாயனாரையும் நாயன்மார்களாக கொண்டாடி மகிழும் பாக்கியம் பெறுகிறோம். சுந்தரமூர்த்தி நாயனார் தாம் பாடியருளிய திருத்தொண்ட தொகையில் பல இடங்களில் தம் பெற்றோர்களைப் பற்றி சிறப்பித்துக் கூறியுள்ளார். இசைஞானி காதலன் அடியார்க்கும் அடியேன் திருத்தொண்ட தொகை. சடையனாரிடம் பதிபக்தியுடனும் சிவபெருமானிடம் சிவ பக்தியுடனும் எவ்விதமான குறைகள் இன்றி வாழ்ந்து வந்தார். தனக்கு பிறக்கும் குழந்தை தர்ம வழியில் வாழ வேண்டும் என்பதற்காக குழந்தையை கருவில் சுமக்கும் போதே சிவ நாமங்கள் மற்றும் சிவஸ்துதிகளை கற்பித்தார். இசைஞானியார் பக்தியில் மகிழ்ந்த சிவபெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாரை புத்திரனாக பெரும் பேறு பாக்கியத்தை இசைஞானியாருக்கு அருளினார்.
இசைஞானியார் நாயனார் சிவபக்தியும் பதிபக்தியும் பூண்டு வாழ்ந்து திருத்தொண்டத் தொகை பாடி உலகையெல்லாம் உய்வித்த தெய்வ மகனை பெற்று முடிவில் சிவபெருமானின் பாதகமலம் அடைந்தார். சிவபக்தியில் சிறந்த இசைஞானியார் நாயனார் இறை தொண்டு செய்து சித்திரை மாத சித்திரை நட்சத்திரத்தில் திருநாவலூரில், விழுப்புரம் மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டை வட்டத்தில் உள்ளது, முக்தி அடைந்தார். அன்றிலிருந்து முக்தி அடைந்த நாளை எல்லா சிவாலயங்களிலும் குருபூஜை ஆகஸ்ட் கொண்டாடப்படுகின்றது. இன்றும் திருவாரூர் தெற்கு கோபுரத்திற்கு வெளியே பரவையார் வாழ்ந்த கிழக்கு நோக்கிய மாளிகை வளாகத்தில் இசைஞானியார் நாயனாருக்கு திருவுருவச் சிலை உள்ளது. திருச்சிற்றம்பலம்.
தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.